Hi everyone, welcome to my channel. உங்க பெரிய இதயத்துல சின்னதா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். என் அழைப்பை ஏற்று எனக்கு வந்த முதல் கவிதை Ennavalin Manithuligal.
Ennavalin Manithuligal. அன்பே, உன்னை தேடுகின்ற ஒரு ஒரு மணித்துளி, உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு மணித்துளியும் ஒரு ஒரு யுகம் போல உள்ளது. அதே நீ இல்லாத ஒவ்வொரு மணித்துளியும் தாயின் கருவறையில் இருக்கும் குழந்தை போல உணர்கின்றேன். ஏனென்றால் எப்போது பிறப்பேன், எப்போது உன் கை சேருவேன், எப்போது உன் அன்பு, அரவணைப்பு, உன் பாசம் எல்லாவற்றையும் எனக்கு கிடைக்கும். அதை தேடும் குழந்தை போல் இருக்கின்றேன். நீ இல்லாத ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு மணித்துளியும் உன்னுடன் இருக்கும் போது எனக்கு அது ஒரு ஜென்மம். ஏனென்றால் என் தனிமைக்கும் என் வெறுமைக்கும் தெரியும் ஒவ்வொரு ஒவ்வொரு நொடி கடக்க ஒரு ஜென்மம் கடக்கணும் கட கடந்து வந்தேன் என்று. அதே நீ வந்தவுடன் உன்னுடன் இருக்கும் அந்த ஒவ்வொரு மணித்துளியும் நீ என்னை அன்பால் அரவணைத்து உன் கோபத்தால் என்னை வென்று நல்லதை உணர வைத்த பல தருணங்கள் மீண்டும் பிறந்தேன் ஒரு புதிய மனிதனாக. அது எனக்கு எப்போதும் ஒரு ஜென்மம்தானே. அதே ஒவ்வொரு மணித்துளியும் நீ இல்லாத போது வேறு உலகத்தில் உள்ளதாய் உணர்கின்றேன், தாயின் கருவறையில் இருக்கும் குழந்தை போல. அப்போ ஒரு மனக்குரல் என் இதயத்திலிருந்து, அம்மா அம்மா சீக்கிரம் வா, நான் காத்திருக்கின்றேன், நான் காத்திருக்கின்றேன் உன் உங்கள் அன்புக்காக என்று. நீயே என் வாழ்க்கை, நீயே என் உலகம், நீயே என் வாழ்வின் அர்த்தம். உன்னை தேடும் என்றென்றும் ஒரு ஒரு மணித்துளியும் உன்னை தேடும் உன்னவன் நான்.
இந்த கவிதை பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை டிங்குன்னு அடிச்சிருங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இதோட நான் கிளம்புறேன். டிங் டிங்.